12 வருஷம் கார்பரேட்ல ஒர்க் பண்ணதுனால நான் ஃபீல்டு இன்ஜினியராக ஸ்டார்ட் பண்ணேன். கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் டிப்ளமா முடிச்சுட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். கரஸில் தான் MBA பண்ணேன். ஓகே, ஒரு ஃபீல்டு இன்ஜினியராக ஸ்டார்ட் பண்ணது வந்து கல்கட்டாவில் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், ஆங்கிலம் தெரியாது, பெங்காலி தெரியாது, ஹிந்தி தெரியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் என்னோட அப்பாயின்மெண்ட் எங்க? கல்கட்டாவில். அப்போ நிறைய விஷயங்கள் வந்து போராடி போராடி தான் கற்றுக்க வேண்டியது இருந்துச்சு. எனக்கு கிடைச்ச ஒரு சவால் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு 6 மாசத்துல பெங்காலி கற்றுக்கிட்டா 25 லட்சம் ரூபா ஆர்டர் உள்ள ஒரு கான்ட்ராக்ட் உங்களுக்கு தரேன் அப்படின்னாங்க. யாருன்னா CEC, Calcutta electricity board. So 6 மாசத்துல பெங்காலி கற்றுக்கிட்டேன். அது ரொம்ப டஃப் லாங்குவேஜ். இப்போ மற்றவங்க நம்ம தமிழ் கற்றுக்கிறது எவ்வளோ டஃபோ அந்த மாதிரி நம்ம போய் பெங்காலி கற்றுக்கிறது டஃப். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதில் அடுத்த அச்சீவ்மெண்ட் என்னன்னா, அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால என்ன ரீஜனல் மேனேஜர் ஆக்கிட்டாங்க. Field engineer, manager, regional manager ஆக்கிட்டாங்க. அங்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால கண்ட்ரி மேனேஜர் ஆகிட்டாங்க. சரியா? இந்தியாவுக்கு வந்து தலைமை பொறுப்புக்கு வந்துட்டாங்க. பல லட்சம் ரூபாய் சம்பளம். நீங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது எது கொடுக்கணும் அப்படின்னா திறமை. யார் சொன்னா? அதிக சம்பளம் வாங்கக்கூடியவர் யார் அப்படின்னா அவர் அதிக திறமை படைத்தவர் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அவங்க படிச்ச அது எதுக்கும் கிடையாது, அவங்களுடைய நாலேஜ் கிடையாது. ஆனா எதுக்கு? ஸ்கில்ஸுக்கு தான் சேலரி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். சரி, இதை விடுங்க. பிசினஸ் பண்றவங்க ஸ்கில்ஸ் இல்லாதவங்க பிசினஸ்ல இருக்க முடியுமா? திறமை என்கிறது வேலைக்கு மட்டும் இல்ல, தொழிலுக்கும் அதுதான்.